ஒரு ஒரு செகண்ட் இந்த விஷயத்தை கேளுங்க வாத்தியார்.
சொல்லுங்க சொல்லுங்க, அழுகாம சொல்லுங்க.
நீங்க தான் பெரிய மனுஷங்க.
சொல்லுங்க சொல்லுங்க.
எனக்கு வந்த பிரச்சனை பெருங்குண்ட பிரச்சனை
என்ன அப்படி பிரச்சனை தீர்த்து வச்சிருவான்.
வாத்தியார.
ஆ
நீங்க நாடகம் இல்லைன்னா என்ன பண்ணுவீங்க?
நாடகம் இல்லைன்னா விவசாய விலைக்கு பருத்தி ஓடுறோம், மிளகா ஓடுறோம்லாம், அதெல்லாம் வைத்தா.
நாடகம் உங்களுக்கு இல்லை என்ன பண்ணுவீங்க? விவசாயம் இருக்குல்ல, பருத்தி போடுவீங்க, கடலை போடுவீங்க.
ம் ஆ
ஆனா எங்களுக்கு அப்படி கிடையாது வாத்தியார. எனக்கு எனக்கு தெரிஞ்ச ஒரே ஒரு தெரியுங்களா, நாட்டு வைத்தியம்.
என்ன வேலை? நாட்டு டிராக்டரை ஊசி போடுவோம்.
உங்களுக்கு காய்ச்சல் வந்தா என்ன பண்ணுவீங்க? நாங்களும் ஊசி போட மாட்டோம்.
ஆ
நாலு பச்சளை மூலிகை மருந்தை கலக்கி சாரத்துக்கு முடிஞ்சு போச்சு.
ஏங்க
சித்த வைத்தியமா நீங்க?
ஆமா,
ஆமா, அப்ப விளம்பரம் நீங்க
ஆ
பாக்கல
பார்க்கலையா?
பார்க்கலையே, நானே பார்க்கலையே.
நீங்க?
பார்க்காம
ஐய,
ஆ
அடே அப்ப இது ரொம்ப நாளா ஓடிக்கிட்டு இருக்க விளம்பரம், ஒரு ஆறு
ரொம்ப நாளா ஓடிக்கிட்டு இருக்கு, உங்களுக்கு தெரியாதுல்ல
சரி.
மாசம் விளம்பரம்.
பாத்தியார.
ஆ
இப்படித்தான் நான் ஒரு இடத்துக்கு நல்லது பண்ண போனேன்.
ம் ம் ஆ
என்னன்னு கேளுங்க. எங்க வீட்டு பக்கத்து வீட்டுக்கார பொம்பளைக்கு வயக்காட்டுக்கு களை எடுக்க போறப்ப ஒரு சுரட்ட பாம்புன்னு காலில் கடிச்சு புடிச்சு.
அது அதுதான் நீங்க நல்லது உள்ளது திங்க போயிருக்கீங்க.
சரி.
ஐயோ தம்பி, நாடகக்கார தம்பி, எப்பா பப்புன்னு தம்பின்னு கதவை தடிச்சு.
ஆமா, நீங்க வைத்தியர்ல.
நான் தூக்கத்துல, ஏக்கா என்னக்கா தம்பி வயக்காட்டுக்கு களை எடுக்க போனேன், பாம்பு அடிச்சு பிடிச்சுப்பா, எப்படினாலும் காப்பாத்துப்பா, கண்ணை கட்டிக்கிட்டு வருதுடுச்சு.
ம்
ஏக்கா சுரட்ட பாம்பு ஆழமா கடிச்சிருக்குது, நீ மதுரை போகங்குள்ளையும் விஷம் மேலே ஏறினாலும் ஏற வாய்ப்பு இருக்கு, நான் உன்னை காப்பாத்துருக்கா.
முடிஞ்ச வாய்ப்பு இருக்கு. ம்
காலை காட்டு காட்டு பல்லு கடிச்ச இடத்துல வாயை வச்சு உறிஞ்சு எடுத்து அந்த அக்கா விஷத்தை துப்பி கெட்டு போட்டு விட்டேன்.
விஷத்தை வெளியே எடுத்துட்டிய.
இப்ப அந்த அக்கா நல்லா சூப்பரா இருக்கு.
ஆ விஷம் வெளியே
இப்ப நான் நல்லா தானே பண்ணிருக்கேன்,
ஆமா,
எடுத்துட்டிய.
விஷத்தை எடுத்து காப்பாத்திருக்கேன்.
சரி.
இந்த பொம்பளை அமுக்கிக்கிட்டு இருக்காம ஊரு ஊரா சொல்லி இருந்திருக்கு, அந்த நாடகம் நடிக்கிற பப்புனுக்கார பையன் விஷத்தை எடுத்து காப்பாத்திட்டான், விஷத்தை உறிஞ்சு எடுத்து காப்பாத்திட்டான், காப்பாத்துன்னு ஊரு ஊர்லா சொல்ல
ஆ நல்லது தானையா? மருந்து கொடுக்கு,
தங்கராஜ்
மருந்து கொடுக்குது, மருந்து கொடுக்குறாருன்னு.
சொல்ல.
சரி.
நல்லா உறிஞ்சுவாரு, நல்லா
ஆமா, நேத்து தூங்கி கிடைக்கும் ஒருத்தன் வந்து கதவை தட்டுனியா, அண்ணே பப்புனுக்கார அண்ணே.
என்னண்டு? சரி.
என்னடா தம்பி? அண்ணே என் உசுறு உன்கிட்ட தான் இருக்கு, நான் சாக போறேன்.
என்னப்பா? ஏ
என்னடா முண்டை ஏன்டா அப்படி சொல்ற, அவசரமா சொல்லாதடா. அண்ணே என் உசுறு என்னடா முதல் நடந்த சொல்றா.
என்னடா சொல்றா?
அந்த அக்காக்கு பாம்பு அடிச்சது நீ தான் காப்பாத்தினாமல.
ஆமா.
ஆமா, என்னையும் பாம்பு அடிச்சிருச்சு, நீ தான் காப்பாத்தணும்டா.
ஏ வாடா வாடாங்க
இவ்வளவுதானா முண்டை, வா முண்டை வாடா, என்னட்டு ஒரு உசுறு போக கூடாதடா, நான் உன்னைய காப்பாத்துறேன் வாடா.
வாடாங்க.
எங்கடா பாம்பு அடிச்சுண்டு? அண்ணே வெளி இருக்க போதுன்னு வயித்த கலக்குச்சுன்னு உக்காந்து இங்கன்னா பாம்பு வச்சிருச்சு வந்து உரிங்கேண்டு சிப்ப கலட்டினா முண்டை.
ஆ ஏ இகு இகுனேனா எகுனே.
ஒண்ணுக்கு இருக்கிற இடத்துல.
எடுத்தே ஓட்ட நம்ம வாயை கிழிக்க திருடாந்தமே குடிக்கு.
ஆகா, இவன் இதோட ஜோடி பார்க்க தெரிஞ்சிருக்கேன்.
அப்புறம் ஆபத்துக்கு பாம்புன்னு உறிஞ்சுதான் விட்டேன் விஷத்தை.
ஏய்
அப்படியானா கழட்டிக்கிட்டு வந்துடாத ஒன்னு வந்துரு.
ஏய், யார் வந்துடாம எந்திரிச்சு.
ஏய், அப்படிலாம் வந்தா ராதாச்சலி உரிய மூடிக்கிட்டு இருக்க. நடக்கின்ற நாடகம் சிறப்பான நாடகம். இது என்ன நாடகம்னு நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கு, நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்கும்.
அப்ப நீங்க என்ன சொல்ல வர்றீங்க
ஐயா வந்துட்டா பப்புனா வந்துட்டா சொல்ல வேண்டியது என்னோட கடமை அப்படின்ற முறையில இந்த நடக்கின்ற நாடகம் என்ன நாடகம்?
சொல்லுங்க. ஆ
குகனை மணந்த குறிஞ்சி மலர், கந்த பெருமானோட காதல் திருமணம்.
ஓஹோ.
ஏன்னா முருகனே வள்ளியை விரட்டி விரட்டி தான் காதலிச்சு கல்யாணம் பண்ணிருக்கார்.
முருகன் ம் இல்லை, யாரு சொன்னா?
முருகன் காதலிக்கிறது தப்பா? அது யாரு சொன்னா காதலிக்கிறது தப்பே கிடையாது.
ஆ
ஆனா ஒரு சிறந்தாழ்ந்த வேண்டுகோள், யாரு யாரை காதலிக்கணும் சில விதிமுறை எல்லாமே இருக்கு.
ஆ ஆ விதிமீறி நடக்குது, என்ன செய்யறது?
யார் யாரை காதலிக்கணும் தெரியுங்களா? தாலி கட்டிய பின்னாடி தான் பொண்டாட்டிய மட்டும்தான் காதலிக்கணும்.
யாரு கேட்கிறா?
ஆனா நிறைய பேர் பொண்டாட்டிய காதலிங்கிறான்னு அடுத்தவன் பொண்டாட்டியவே விரட்டுறாங்க.
யாரு கேட்கிறா?
யாரு கேட்கிறா? கேட்டா அதுவும் பொண்டாட்டி தானே வீர மத வசன மசர் வேற போசிக்கிறது.
ஆமா,
என்ன என்னங்க என்னது உனக்கு வேணுமா? ரூபாய்க்கு ரெண்டு. சட்டத்துல இல்ல. எங்க முருகன் கட்டுனா சட்டத்துல அப்படி இருக்காரு கேட்கிறாரு.
சட்டத்துல சட்டத்துல நண்பர் கேட்கிறாப்புல.
வேணா உனக்கு வேணா புதுசா வேணா எழுவோம். உன்னைய பார்த்தா நாலஞ்சு வச்சிருக்காள் மாதிரில தெரியுது. ஆ உன்னத பாத்துக்க. ஏன்னா ரெண்டு ஒண்டாட்டி கட்டினாலும் கஞ்சிக்கு சத்தியான்னு ஒரு பேரே இருக்குது. இந்த பொண்டாட்டி ஊத்துவாண்டு அந்த வீட்டுக்கு போவ, அந்த பொண்டாட்டி ஊத்து அந்த வீட்டுக்கு போவ, கடைசியில் நீ ரோட்ல பிச்சை எடுத்து திரும்ப நிலைமைக்கு வர வேண்டியது இருக்கா.
எங்க
நீ கெட்டாத, நீ கெட்ட மாட்ட, நொட்ட மட்டும் தான் செய்வேன்னு தெரியுது.
சொல்லுங்க.
உன் முகத்தை பார்த்தாலே தெரியுது. ஏங்க நாடகம் நல்ல நாடகம். நான் சொன்ன மாதிரி வாழ்க்கையில எல்லா பேருமே சந்தோஷமா இருக்கிறதுக்காண்டி நாடகத்தை வைக்கிறது. அது இல்லாமல் என்னை பெத்த ஆத்தாக்க எனக்கு நிறைய பேர் ஜெகஜோதி உட்காந்துருக்கீங்க.
காலை காலை
ரொம்ப சந்தோஷம். நான் நாடகத்தை நீங்க எல்லா பேருமே விடிய விடிய பார்க்கணும் தான்.
காலையில கும்பிடுங்க.
ஏன்னா விடிய விடிய பார்த்தா தான் அந்த நாடகத்துல புண்ணியமே வந்து சேரும். அதை விட்டு விட்டு இந்த பப்புன் டான்ஸ் முடிஞ்ச உடனேயே எங்களை எல்லாம் கோயிலுக்கு நேர்ந்து விட்டு அனாதா பிள்ளைய நேர்ந்து விட்ட மாதிரி யாரும் பாய சுருட்டுக்கிட்டு போயிடாம, நீங்க இன்னைக்கு யாராவது நாடகம் பார்க்காம பப்புன் டான்ஸோட புடிஞ்சுக்கிட்டு மட்டும் இன்னைக்கு போய் வேணா பாருங்க.
அப்படியா?
இன்னைக்கு மட்டும் யார் யாரெல்லாம் வீட்டுக்கு போறீங்களா நாடகத்தை பார்க்காம விடிய காலம் போய் மொத கோயில உங்களை மண்ணை வாரி தூத்துறவே நானா தான் இருப்பேன்.
யோ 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 நல்ல விஷயம் பண்ணணும்யா.
வாத்தியார நாடகத்தை பார்க்காம வீட்டுக்கு போனா தானே கிளு கிளுன்னு இருக்கும். நாடகம் எம்புட்டு வரி காசு போட்டு எம்புட்டு சிரமத்துக்கு மட்டும் நடக்குது. வாத்தியார நான் என்ன ஒரு சொல்றேன் கேட்டீங்களா?
ஆ
உலகத்துல என்னதான் தங்க தங்கமா நம்ம பொண்டாட்டி கட்டுனாலும்
ஒரு வாரமா செயலுக்குதே இன்னைக்கு தான் அவுத்து விட்டுருக்காங்க. கொஞ்சம் பொறுமையா சொல்லியா.
இது வேறயா?
ஆமா,
இங்க பாருங்க, எல்லா பேருக்குமே ஒரு சில பிரச்சனை இருக்கு. இந்த உலகத்திலே ரொம்ப கொடுத்து வச்சவங்க யார் தெரியுமா? எனக்கு தெரிஞ்சு இந்த உலகத்திலே கொடுத்து வச்சவங்க யாருன்னா இந்த பெண்கள் மட்டும்தான். ஏன்னா நகை நட்டை அள்ளி போட்டு புதுச்சேலையை கட்டிக்கிட்டு எப்படி ஜம்முன்னு உட்காந்துருக்காங்க. ஆனா பக்கத்துல அவங்க புருஷனை போல பாருங்களேன், எதோ பறி கொடுத்த லூசு மாதிரி உட்காந்துருப்பான் மனுஷன்.
ஏன் அவன் மட்டும் அப்படி உட்காந்துருக்கேன்?
ஆம்பளை தாங்க காசை புள்ள நாயா கொடுத்து கொடுத்து செலவழிக்கிறது.
என்ன பண்ண சொல்ற?
ஆனா என்ன செலவழிச்சாலும் எந்த ஆம்பளைக்காவது மதிப்பு இருக்கா?
எங்க மதிப்பு இருக்கு?
ஒரு ஆளுக்கு மதிப்பு கிடையாது.
எப்படி
சரி விடுங்க சார், நீங்க செல்போன் வச்சிருக்கீங்கல்ல, செல்போன்ல முன்னாடி என்ன போட்டோ வச்சிருக்கீங்க?
வச்சிருக்கேன்? என்ன போட்டா என் என் பிள்ளைங்க போட்டா வச்சிருப்பேன். அதே
உங்க பிள்ளைங்க போட்டோ வச்சிருக்கீங்க, நீங்க உங்க முருகன் படத்தை வச்சிருக்கீங்க. இங்க எம்பிட்டு பேரு பெண்கள்ல செல்போன் வச்சிருக்கீங்க. இங்க இருக்கிற பெண்களுக்கு ஒரு தாழ்மையான வேண்டுகோள், இங்க இருக்கிற பெண்கள் எத்தனை பேர்லாம் செல்லு வச்சிருக்கீங்களோ, எத்தனை பேர் செல்லுல முன்னாடி டிஸ்பிளேல உங்க புருஷன் போட்டோ வச்சிருக்கீங்க?
ம்
கை தூக்குங்க அப்போ.
அதெல்லாம் கிடையாது.
ஒரு வைக்கி தூக்கல. இந்த அங்கே ஒரு அக்கா தூக்குது.
ஆ
அந்த அக்கால பாரு, அவனெல்லாம் வீட்டில் வச்சிருக்கிறது பெருசு, போட்டா மேல வைப்பாங்களாக்கும். இங்க யாருங்க மாமா, கடலூர் மாவட்டத்தில் ஒரு மூணு மாசத்துக்குள்ள ஒரு சம்பவம் நடந்துச்சு.
ஆ எப்படி?
அந்த பொம்பளை பேரு ரூபா.
ரூபா.
ஆமா, அந்த ஆத்தாலங்க அந்த லூசு மட்டும் பேசிக்கிறீங்க.
அந்த சிந்துஜா ஆத்தாவா? ஆ அதுல
ரூபா லட்சுமி.
ஆ
இந்த பொம்பளைக்கும் புருஷனுக்கு டெய்லி சண்டை வந்துகிட்டே இருந்திருக்குது.
ம்
இந்த புருஷன்காரன் தண்ணியை போட்டு ஓத்தா ஓமான்னு பேசிக்கிட்டே இருந்திருக்கான்.
ஆமாம், எத்தனை நாளைக்கு பொறுமை தாங்குவேன்?
எத்தனை நாளைக்கு இந்த பொம்பளை பொறுமை தாங்குவா?
ஆமாம்.
இந்த பொம்பளை புருஷனை அடிக்கல, மிதிக்கல, நேரம் மார்க்கெட்டுக்கு போய் ஒன்றரை கிலோக்கு கட்லா மீன் எடுத்து அதுல விஷத்தை கலந்து புருஷன்காரனை திங்க விட்டு ஆளை போட்டு தள்ளிட்டான்.
ம் ம் எடுத்து ஏன் மீன் குழம்பு ரசம் வைக்கணும்?
அவன் செத்து போயிட்டியான்.
ஆ
நீங்க கேட்ட மாதிரியே எனக்கு அந்த சந்தேகம் இருந்துச்சு.
சரி,
குழம்புல விஷம் வைக்கிற பொம்பளை நீ சாம்பார்ல விஷத்தை வச்சிருக்கலாம், மட்டன் குழம்புல விஷத்தை வைக்கலாம், ரசத்துல வைக்கலாம், சிக்கன்ல வைக்கலாம், பருப்பு குழம்பு, ஊர்பட்ட குழம்பு இருக்கு.
வைக்கலாம். ரசத்தோட வை. ம்
ஏன் இந்த பொம்பளை மெனக்கட்டு மீன் குழம்புல விஷம் வச்சா தெரியுங்களா?
ஏன்?
மீன் குழம்புல மட்டும்தான் நம்ம எவ்வளோ விஷத்தை உள்ள ஊத்துனாலும் வாடை இத்தனி கூட வெளியே தெரியவே தெரியாதான்.
ம் வெடுக்கு முட்டை கோச்சி.
இந்த பெண்கள்லாம் நோட்டு பண்ணிக்க, உங்களுக்கு புருஷனை போடுறதுல ரொம்ப உதவும்.
என்ன சொல், நல்ல வார்த்தையா சொன்னா இப்படி வார்த்தையா சொல்ல.
சிச்சுக்க உன் வீட்டெல்லாம் குழம்பு புழு புழுன்னு வாங்கி குடிச்சிடணும்.
யோ
ஆனா ஏன் இப்படி சொல்றேன்?
ஏன்?
ஆம்பளைகளுக்கு பாதுகாப்பு கிடையாது. ஆகையினால இங்க இருக்கிற ஆண்களுக்கு ஒரு தாழ்மையான வேண்டுகோள், உங்க வீட்டுல உங்க பொண்டாட்டி மீன் குழம்பு வச்சா தயவு செய்து பொண்டாட்டியை உப்பு பார்க்க விடுங்க.
என்ன கோல்? முதல் நக்க சொல்லுங்க அவங்கள.
ஏன்னா நமக்கு உசுறு முக்கியம். வேற எல்லா இடத்துலையும் நிற்கிற கூடாது.
அவங்க சேரட்டு.
வாயை கண்ட இடங்கள வச்சோம்னா வாய் புண்ணா போயிடும்.
சரி, ஆமா
இருந்தாலும் இருந்தாலும் எனக்கு ஒரு சின்ன ஆசை.
சொல்லுங்க.
மனசுக்குள்ள எவ்வளோ கவலை இருந்தாலும் இப்படி நாடகத்துக்கு வந்தா தான் மனசுல உள்ள திருப்தி எல்லாம் ஆகுது.
என்ன செய்யறது? இங்கே வந்து ஏதாவது ஆ ஆ
நான் டெய்லி நாடகத்துக்கு வரேன்னு காசு காண்டியா வர்றேன், வீட்டில் பொண்டாட்டி தொல்லை தாங்க முடியாம தான் இங்கே நாடகத்துக்கு வர்றது.
சரி, அந்த மீனில் மெசேஜ் சொன்னீங்கல்ல, அதுக்கு மெசேஜ் வந்துச்சு, அதுக்கு என்ன நீங்கள் ரிப்ளை பண்ணிய?
ஆமா, எடை ஏங்கங்க நீங்க வேற.
சரி.
உங்க எல்லாருக்கும் ஒரு விஷயம் நல்லா சொல்றேன் கேட்டுக்கோங்க. ஆம்பளைகளுக்கு பாதுகாப்புன்னு எதில் சொல்ல வர கேட்டீங்கன்னா, இன்னைக்கு ஒரு சில வீட்டை நீங்க கவனிங்களேன். இன்னைக்கு ஒரு சில வீட்டில் இது உண்மைக்குமே நடக்குது.
ஆ
இன்னைக்கு ஒரு சில வீட்டில் எப்படின்னா ஆம்பளைதான் பொம்பளையா இருக்கான், பொம்பளைதான் ஒரு சில வீட்டில் ஆம்பளையாவே இருக்குது.
ஒரு சில வீட்டில் எல்லா வீட்லையும் அப்படித்தான்.
எல்லா வீட்லயும் அப்படித்தான். இதை ஏன்னு சொல்றேன் கேட்டீங்கன்னா, இப்படித்தான் ஒரு குடும்பத்துல ஒரு புருஷனை பொண்டாட்டி நல்லா வாழ்ந்துகிட்டு இருந்திருக்காங்க.
ஒரு சில வீட்டை சொல்கிற. சரி.
இந்த கதையை நல்லா கவனிங்க வேற.
ம்
இந்த பொண்டாட்டி தான் ஆம்பளை மாதிரி வீட்டுல தெரியும், புருஷன்காரன் ஓந்தி மாதிரி திரிவான், நோஞ்சாராட்டம் வட்டி சம்பு வளர்க்குவேன், ஒலை பத்த வைப்பேன், பிள்ளைங்க வெளியே வெளியே போச்சுன்னா குண்டிய கிண்டிய கழுவி விடுவேன், எல்லா வேலையும் ஆம்பளை பார்ப்பேன்.
ம் என்ன செய்யறது? குண்டியில் விடுவான். என்ன பண்ணுறது? வழி இல்லை.
ஆனா இந்த பொம்பளை டெய்லி வேலைக்கு போகும்.
ஆ
இந்த பொம்பளைக்கு ஒரு நாள் கோபம் வந்துருச்சு.
எப்படி?
என்னடா நம்ம புருஷனை வீட்டுல வீட்டுல விட்டுட்டு போறோமே, இவன் ஒழுக்கமா தான் இருக்கானா, இல்ல நம்ம வேலைக்கு போனபடி எங்கிட்ட ஊரு மேய போயிடறான்னு அந்த பொம்பளைக்கு ஒரு சந்தேகம்.
ஆ வேற லைன்
ஆ இந்த பொம்பளை பத்தரைக்கு வேலைக்கு போயிட்டு பதினோரு மணிக்கு புருஷனுக்கு போன் அடிக்குது.
எப்படி
கிர்ரி கிர்ரி, ஹலோ, என்னம்மா, யோ எங்க இருக்க, என்னம்மா வீட்டுல இருக்கேன்?
ரிங்கு ரிங்கு போகுது? ஆ ஓ ம்
யோ உண்மையா சொல்லியா, வீட்டுல இருக்கியா? நான் வேலைக்கு வந்த பின்னாடி எவ கூட சேர்ந்து ஊர் மேய போனியா? ஏய் ஆறா லூசு முண்டை, என்னடி பிரிச்சு நான் தப்பா பேசுற? நீ வேலைக்கு போனதுல இருந்து நான் வீட்டை விட்டு நகலலாண்டியா? என் மேல சத்தியம் பண்ணியா? ஓ மேல சத்தியமாவே நான் வீட்டுல தாண்டி இருக்கேன். அப்பத்தே இந்த பொம்பளை சந்தேகப்பட்டு புருஷனை கேட்கிறா, நீ நல்ல ஆம்பளை வீட்டுல தானே இருக்கின்ற, நேர செல்போனை கொண்டுகிட்டு அடுப்பாங்கரைக்கல போ.
எப்படி வீடியோ கால் போட்டு?
சரி போயிட்டு போயிட்டியா? ஆமா. அங்க மிச்சி இருக்கா? ஆமா இருக்கு. மிச்சிய போட்டு காட்டு, அப்பத்தான் நான் நம்புவேன் இருக்கா.
சரி,
திருட்டு முண்டை எப்படி செக் பண்றா பாரு, வீட்டுல இருக்கானாண்டு.
இவன் கலவாணிங்க
இவனும் புள்ள செல்ல கொண்டுட்டு அடுப்பாங்கரைக்கு ஓடுறான். பாருமா மிச்சிய போட்டு காட்டுறேன். கிரு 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 சத்தம் கேக்குதா?
சுத்துதா சுத்துதா?
ஆமா. நம்படி லூசு முண்டை, வீட்டுலாண்டி இருக்க, வாடி போன. சரிங்க வச்சுட்டான். இப்ப ரெண்டா நாளும் போன் அடிக்கிறான்.
ம் ஓ
யோ என்னம்மா நான் வேலைக்கு வந்துட்டேன், இன்னைக்கு எங்க இருக்க? அரை விளக்கா முண்டை, நேத்து கேட்கிறா இன்னைக்கு கேட்கிறா, வீட்டுலாண்டி இருக்க.
அதானே.
நிறுத்தியா, உண்மையா சொல்லியா, எங்க இருக்க? வீட்டுல தாண்டி இருக்கேன். ஏண்டி சித்திரதை பண்ணி தொலைகிற? அப்படியா, எங்க நேத்து மாதிரி இன்னைக்கு மிச்சிய போட்டு காட்டு.
ஆ ஆ
திருட்டு முண்டியா இருப்பா போல. இவனும் போய் மறுநாளும் போட்டு காட்டுறான் கிரு கிருன்னு.
சரி.
இப்ப ரெண்டு நாளா டெஸ்ட் பண்ணால மூணான அந்த திருட்டு முண்டை என்ன பண்ணிட்டா, ரெண்டு நாளா போன் அடிச்சவன் மூணா நாளும் போன் அடிக்கல, நேர வீட்டுக்கே போயிட்டான்.
ஆ ஆ சரி. போய்
வீட்டுக்கு போய் கதவை திறந்தா வீட்டுல புருஷங்காரன் தூய்மையை குடிக்க ஆளை காணாம்.
ஐயா ஐயா அப்போ எப்படி கிரைண்டர் போட்டுக்காம?
மயங்காரன் மட்டும்தான் வீட்டுல உட்காந்துருக்கான். இந்த பொம்பளைக்கு வந்துச்சா கோவம், எங்கடா உங்க ஒப்பங்காரன் ஆளை காணா, அவன் எங்கடா போனா வீட்டுல ஆளை, டேய் எங்கடா இப்ப சொல்ற என்னடான்னு இந்த பொம்பளை மயங்காரனை கத்த கத்துனத்துல இந்த பத்து வயசு பையன் எல்லாத்தையும் சொல்லிவிட்டான்.
அப்புறம்
ஏமா கத்தி தொலைகிற, எங்கடா உங்க ஒப்பங்காரன், ஏமா என்ன போட்டு உயிரை வாங்குற, என்னாண்டே தெரியலாமா, ரெண்டு நாளாவே நீ வேலைக்கு போன பின்னாடி வேலைக்கு போன பின்னாடி அப்பா மிச்சியை தூக்கிக்கிட்டே வீட்டை விட்டு போயிடாருன்னு இருக்கான்.
மிச்சம் தூக்கிட்டா.
இந்த முண்டை மிச்சியை தூக்கிக்கிட்டே தெரிஞ்சிருக்கான் வீடு வீடா.
ஆமாம், அப்படித்தானே கேட்குறா, போட்டு காமிக்க சொல்லி.
ஆ நீ சந்தேகப்படுற லூசு முண்டை ஒரு நாளைக்கு மிச்சம் இருக்கணும், ஒரு நாளைக்கு கிரேண்டு இருக்கணும்.
ஆமாம்,
ஒரு வேளை பெட்டிக்காரெல்லாம் அவர் வீட்டில் சந்தேகப்பட்டா எப்படி கேட்பாங்க?
எப்படி
எங்க பெட்டி வாசின்னா நம்ம ஆளு டெய்லி கரைச்சான் காவடி எடுத்த மாதிரி பெட்டியை தூக்கிட்டு தெரிய முடியும், கிளிங் கிளிங் அமைக்கிட்டு கைப்பட்டி வச்சிருக்கேன்.
நானா கீழ் பண்ண தள்ளிட்டேன். ஆ ஆ
அதுக்கு யாருக்கு தெரியும், நிறைய பெட்டி வச்சிருப்பாரு வாத்தியாரு.
ம் சொல்லுங்க.
எனக்கு தெரிஞ்சு ஒரே ஒரு விஷயம், ஆண்கள் குடிக்கிறது தப்பு கிடையாது, வப்பாட்டி வச்சுக்கிறது தப்பு கிடையாது.
ஆ குடிக்கலாம் மது.
பொண்டாட்டிக்கு தெரியாம எது ஒன்னாலும் உனக்கு புண்ணியம் தான்.
ஆ
பொண்டாட்டிக்கு தெரிகிற வரைக்கும் நீ ராஜா, பொண்டாட்டிக்கு தெரிஞ்சிச்சா நீ பத்து பைசாக்கு பிரச்சனை போயிருவ.
ம்
ஏன் தெரியுங்களா? நானும் என் பொண்டாட்டிக்கு ஒரு நேரம் அப்படி இல்லப்பு. கட்டி நீங்க கிளம்பிட்டு வராதீங்க.
ஒண்ணுக்கு இருக்க போறாரு.
கட்டிய மனைவி கண்கண்ட தெய்வம். ஏன் தெரியுமா?
ஏன்
திடீர்னு செத்தா கூட கால் மாட்டை புடிச்சுக்கிட்டு அழுகிறது யார்தா?
இப்போ கட்டின பொண்டாட்டிதேன்.
கட்டின பொண்டாட்டி மட்டும் தானே.
அம்மா
எளவுக்கு வர எவ்வளவு தாலி இருக்க போறது கிடையாது. ஆகையினால இந்த கூட்டத்துல யாராவது உங்க பொண்டாட்டிகளுக்கு தெரியாம வப்பாட்டி வச்சிருந்தீங்கன்னா எங்க கிட்ட கூட்டி வந்து விட்டுருங்க.
தயவு செய்து
நாங்க புத்திமதி சொல்லுவோம். நம்ம என்ன வியாபாரமா பார்க்க போறோம், நீங்க வர குடிய கொடுத்துறாதீங்க. ஐயோ அப்பா, ஆத்தா என்னை பெத்த ஆத்தாக்கெல்லாம் ஒரு பத்து நிமிஷம் வேணாம், ஒரு ஒரு நிமிஷம் பப்புனுக்கார மூஞ்சியை மட்டும் பாருங்க.
எல்லாரும்
உங்க எல்லா பேருக்குமே உங்க குடும்பம் கெட்டு போயிடக்கூடாதுன்னு உங்க காலில் விழுந்து ஒரு விஷயம் சொல்றேன். முக்கியமா இந்த கல்யாணமான பெண்கள் இருந்தீங்கன்னா கொஞ்சம் காது கொடுத்து கேளுங்க. உங்க குடும்பத்துக்கு இது ரொம்ப நல்ல ஒரு விஷயம். கேப்பீங்களா? நல்ல விஷயம் சொன்னா கேப்பீங்கல்ல? நல்லா சொல்றேன் கேட்டுக்கங்க. கல்யாணமான பெண்களுக்கு நான் சொல்லக்கூடிய நல்ல விஷயம் என்னவென்றால், உங்க வீட்டுல உங்க புருஷன் உங்களுக்கு டெய்லியும் பூ வாங்கிட்டு வந்தால் பொண்டாட்டி மேல பாசம் நினைக்காதீங்க.
பாசம் பாசம்தான்.
பூக்காரி மேல பாசமா கூட இருக்கலாம்.
அது வேறு நடக்குதா இங்க? ஆமா, எல்லாத்தையும் போட்டு.
ஆமா, நீ இந்த நொட்டு நொட்டாத. எனக்கு என்னமோ ஓ மேலதான் சந்தேகமாவே இருக்குது.
ஆமா,
இல்ல ஓ மேல பார்த்தா சந்தேகம் அது. அதே நான் இல்ல நான் விளையாட்டு கொஞ்சம் கையில் மட்டும் வைங்க.
பூக்கடை நட்டமான காரணமே அதே.
நான் வந்து விளையாட்டுக்கு சொல்லல. ஒரு ஆம்பளைக்குன்னு ஒரு கர்வம் இருக்கும் பாத்திருக்கீங்களா? பொண்டாட்டிக்கிட்ட ஆம்பளை சொல்ற ஒரு விஷயம், ஏய் நான் தானே உழைக்கிறேன், நான் தானே சம்பாதிக்கிறேன், நான் அப்படித்தான் பேச வேண்டுவேன். அதெல்லாம் பொய். எனக்கு தெரிஞ்சு உலகத்திலேயே உண்மைக்குமே நாயா வேலை பார்க்குறவங்க யாருன்னா பெண்கள் தான். என்னங்க, விடிய காலம் வெள்ளனே எந்திரிக்கணும், வாச தெளிக்கணும், கோலம் போடணும், வீடு வாச கூட்டணும், திருப்பி பிள்ளைகளுக்கு சோறாக்கி பள்ளிக்கூடத்துக்கு பற்றி விட்டு புருஷனுக்கு மறு உலை வச்சு புருஷனுக்கு வேலைக்கு பத்துட்டு துணிமணி துவைக்கணும், வீடு வாச கூட்டணும், திருப்பி மறு மூணு மணிக்கு உலையை பற்ற வச்சு பிள்ளைகளை கூட்டு வந்து பள்ளிக்கூடத்துக்கு அதை சொல்லி கொடுத்து இதை சொல்லி கொடுத்து வீட்டுக்கு வர புருஷனுக்கு கையால் அமைக்கிட்டு அவனுக்கு சோத்தை போட்டு தூங்க வச்சு நம்மளும் தூங்கி பண்டவாத்திரத்தை விலைக்கு போட்டு கவுத்து போட்டு தூங்கத்துக்கு இதுக்கு தூங்க ராத்திரி பத்தரை பதினோரு மணி ஆகும்.
ரொம்ப சிரமம், சிரமந்தான்.
உண்மைதானத்தா? உண்மைதானே?
ம்,
அப்பேற்பட்ட பெண்களுக்கு மரியாதை இருக்கா?
எங்க இருக்கு?
கிடையாது. ஐயா எனக்கு ஒரு பாஞ்சா கரை பண்ணி வைங்க.
ஆமா,
ஏன்னா ஏன் இதை சொல்றேன் கேட்டீங்கன்னா, ஒரு சில பெண்கள் இப்படித்தே நாயா வேலை பார்த்த அலுப்புல அப்பத்தே குறுக்கு வலிக்குதேன்னு அசந்து உட்காருங்க அப்பாடின்னு.
சரி.
அந்த நேரம் புருஷங்காரன் வீட்டுக்குள்ள வந்துருவான்.
அப்புறம் ஆ ஏய்
இவன் பொண்டாட்டி அரட்டுறது, ஏய் ஓத்தாமலை அறிவு இருக்காடி, ஒப்ப கோத்தா ஏண்டி வளர்த்தாங்க, ஏண்டி ஒரு ஆம்பளை வர்றேன் என்னடி மரியாதை இல்லாம காலை அட்டனை காலை போட்டு காலை மடக்கடி, ஆம்பளை வர்றப்ப காலை மடக்கி வைக்கணும் ஓத்தாங்க ஒப்பன் சொல்லி கொடுக்குறியா?
கால்
காலை மடக்கடி, காலை மடக்கடிம்பியா. யார?
பொண்டாட்டிய.
பொண்டாட்டிய. ஆனா வப்பாட்டி அப்படி கிடையாது.
ம்
அவ காலை தூக்கி இவன் தோல் மேல போட்டிருப்பான், இன்னும் கொஞ்சம் ஏத்தி போடும்பியா.
ம்
எதுக்கு? நக்கிறதுக்கு. எட்டாயா நொட்டலையா சும்மா இருக்க மாட்டீங்களா நீங்க வேற?
ஐயோ முருகா, இங்க நான் விளையாட்டுக்கு சொல்லலைங்க, இது நிறைய வீட்டில் நடக்குது. ஏன் இதை சொல்றேன் கேட்டீங்கன்னா, வாழ்க்கை என்பது கொஞ்ச காலம், நம்ம வாழ்றதுக்கு சந்தோஷமா தான் இருக்கணும். எல்லா பேரும் சந்தோஷமா இருக்கத்தான் ஊர்ல திருவிழான்றதை ஒன்று வச்சாங்க. திருவிழா வந்து எதுக்கு கேட்டீங்கன்னா, குடும்பம் குட்டியோட ஊர் மக்களோட ஒன்றா சேர்ந்து உட்கார்ற பாக்கியம் இப்படி திருவிழாக்கு மட்டும்தான் கிடைக்கும். என்ன வச்சார, இதெல்லாம் ஒரு புண்ணியம்.
ஒன்று ஒன்று
ஊர்ல திருவிழா நடக்குதுன்னா சந்தோஷமா என்ஜாய் பண்ணணும். ஆனா நம்ம ஆளுங்க ஒரு சில பேர் என்ன தெரியுமா, திருவிழா அன்னைக்குத்தான் மண்டையை உடச்சு மாவாளை கடத்து பிரச்சனையை ஆரம்பிச்சு வைப்பாங்க.
நாலு வருஷம் நடந்திருக்கேன். அதை நினைச்சு அன்னைக்கே குழம்புவேன்.
ஆமா, ஏன்னு கேட்டீங்கன்னா.